ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பனிரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். இன்றைய முரளியின் தலைப்பு, உலகத்திற்கு நன்மை ஏற்படுவது ஆதாரமூர்த்தி ஆத்மாக்களை பொறுத்தது. இன்று பாப்தாதா உலகினுடைய ஆதாரமூர்த்தி ஆத்மாக்களை பார்த்துட்ருக்கிறாங்க. மிக உன்னத, அதாவது சர்வசிரேஷ்ட ஆத்மாக்கள் நீங்கள் உலகினுடைய ஆதாரமூர்த்திகள். சிரேஷ்ட ஆத்மாக்கள் உங்களுக்குத்தான் முன்னேறும் கலை மற்றும் பறக்கும் கலை இருக்குது. ஆகையினால முழு உலகத்துக்கும் நன்மை செய்வதற்கான பொறுப்பாளராக ஆயிடுறீங்க. முக்தி மற்றும் ஜீவன் முக்தி அடைவதற்கான அனைத்து ஆத்மாக்களின் பல பிறவிகளுடைய ஆசைகள் தானாகவே நிறைவேறிடுது. நீங்கள் சிரேஷ்ட ஆத்மாக்கள் முக்தி, அதாவது தன்னுடைய வீட்டினுடைய கதவுகளை திறப்பதற்கு பொறுப்பாளராக ஆகிடுறீங்க அப்படின்னா அனைத்து ஆத்மாக்களுக்கும் இனிமையான இல்லத்தில் புகலிடம் கிடைச்சிருது. வெகு காலத்தினுடைய துக்கம் மற்றும் அமைதியின்மை முடிவடைஞ்சிருது. ஏன் அப்படின்னா சாந்திதாம வாசிகள் ஆகிடுறாங்க. ஜீவன் முக்தியினுடைய ஆஸ்தினால வஞ்சிக்கப்பட்ட ஆத்மாக்களுக்கு ஆஸ்தி பிராப்தி ஆயிடுது. இதற்கான பொறுப்பாளராக, அதாவது ஆதாரமூர்த்தி சிரேஷ்ட ஆத்மாக்களாக தந்தை குழந்தைகள் உங்களை தான் ஆக்குறாங்க. முதல்ல குழந்தைகள், பின்பு தான் நாம் அப்படின்னு எப்பொழுதும் பாப்தாதா சொல்றாங்க. முதல்ல குழந்தைகள், பின்பு தான் நாம் அப்படிங்கிறது எப்பொழுதும் பாப்தாதா சொல்றாங்க. குழந்தைகள் முன்னால், தந்தை பின்னால். அதே மாதிரி தான் எப்பொழுதும் நடத்தி வந்திருக்கிறாங்க. தன்னை அந்த மாதிரி உலகத்துக்கே ஆதாரமூர்த்தி நாம அப்படின்னு புரிஞ்சு நடந்திருக்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. விதையின் கூடவே மரத்தினுடைய தண்டில் சிரேஷ்ட ஆத்மாக்கள் ஆதாரமூர்த்திகள் நீங்கள் இருக்கீங்க. அப்படி அந்த மாதிரி சிரேஷ்ட ஆத்மாக்களுடன் சந்திப்பை செய்வதற்காக பாப்தாதா வராங்க. நீங்கள் அந்த மாதிரி சிரேஷ்ட ஆத்மாக்கள் உடலற்றவரையும் ஒளி வடிவ உடல்ல இருப்பவரையும் உங்களுக்கு சமமாக பௌதிக ரூபத்தில் கொண்டு வந்துடுறீங்க. அப்படின்னா நீங்கள் எவ்வளோ சிரேஷ்டமானவங்க. அந்த மாதிரி தன்னை புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு காரியமும் செய்கிறீங்களான்னு பாபா கேட்குறாங்க. இந்த நேரத்தில் நினைவு சொரூபம் மூலம் நிரந்தரமாக சக்தி நிறைந்த சொரூபமாக ஆகி ஆகியவிடும்.
இந்த ஒரு அட்டென்ஷன் இயல்பாகவே எல்லைக்குட்பட்ட டென்ஷனை, அதாவது மன அழுத்தத்தை அகற்றிடுது. இந்த அட்டென்ஷனுடைய எதிரில் எந்த விதமான டென்ஷனும் அட்டென்ஷனில் மாற்றிடும். மேலும் இதே சுயமாற்றம் மூலம் உலக மாற்றம் சுலபமாக ஆயிடும். இந்த அட்டென்ஷன் அந்த மாதிரி மந்திர காரியத்தை செய்யும். அதன் விளைவா அநேக ஆத்மாக்களின் அநேக விதமான டென்ஷனை அழிச்சி தந்தையின் பக்கம் அட்டென்ஷனை ஈர்க்கும். எப்படி இன்றைய நாட்களில் அறிவியலினுடைய அநேக விதமான சாதனங்கள் அந்த மாதிரி இருக்குது. அதனுடைய பொத்தானை அழுத்தியவுடன் நாலாபுறங்களிலும் இருக்கக்கூடிய குப்பை கூலங்கள், அசுத்த பொருட்களை தன் பக்கம் இழுத்துடுது. நாலாபுறங்களும் செல்ல வேண்டியது இருக்காது. ஆனால் சக்தி மூலமாக தானாகவே இழுக்கப்பட்டுடுது. அதே மாதிரி அமைதியினுடைய சக்தி மூலமாக இந்த அட்டென்ஷனின் பல சொரூபம் மூலமாக அநேக ஆத்மாக்களினுடைய டென்ஷனை அகற்றிடுங்க. அதாவது அவங்க நான் அநேக முயற்சி செஞ்சும் வெகு காலமாக இந்த டென்ஷன் என்னை தொந்தரவு செஞ்சிட்டு இருந்தது, அது எப்படியோ முடிந்தே ஆ இந்த டென்ஷன் வெகு காலமாக என்னை தொந்தரவு செஞ்சிட்டு இருந்தது, அது எப்படியோ முடிந்ததே ஆஹா அப்படின்னு அனுபவம் செய்வாங்க. யார் அகற்றினாங்க அப்படிங்கிற இந்த அனுபவம் மூலமாக சிவசக்தி இணைந்த ரூபத்தினுடைய பக்கம் அட்டென்ஷன் போகும். அப்படி டென்ஷன் அட்டென்ஷனில் மாறிடும் அப்படிங்கிறாங்க பாபா. இப்பொழுதும் நினைவு செய்யுங்க, நினைவு செய்யுங்க அப்படின்னு அடிக்கடி கவனம் ஊட்டுறீங்க. ஆனால் எப்போ ஆதாரமூர்த்தி சக்திசாலி சொரூபத்தில் நிலைத்திருந்துடுவாரோ அப்போ தூரத்தில் அமர்ந்திருந்தாலும் அநேகர்களுடைய டென்ஷனை ஈர்ப்பவரா, சகஜ அட்டென்ஷனை ஈர்ப்பவரா சத்திய தீர்த்த ஸ்தானம் ஆகிடுவாங்க. இப்பொழுதும் நீங்கள் தேடி செல்வி செல்றீங்க, தேடுவதற்காக எவ்வளவு சாதனங்களை கையாளுறீங்க. மேலும் பிறகு அவங்க உங்களை தேடி வருவாங்க, அல்லது எப்பொழுதுமே நீங்களே தேடிட்டு இருப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. அறிவியலும் சிரேஷ்ட ஆத்மாக்களின் சிரேஷ்ட காரியத்தில் சகயோகி கொஞ்சம் குழப்பம் ஏற்படட்டும், மேலும் நீங்கள் உங்களை உறுதியானவர் ஆக்கிடுங்க. பிறகு பாருங்க, நீங்கள் ஆன்மீக காந்தம் அநேக ஆத்மாக்களை சுலபமாகவே எப்படி இழுத்துடுவீங்க அப்படின்னு. ஏன்னா நாளாக நாளாக அவங்க தன்னுடைய முயற்சி அப்படிங்கிற கால்களால் செல்வதற்கு தகுதியானவர்களாகவும் இருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா ஆத்மாக்கள் அந்த மாதிரி பலமற்றவர்களாக ஆகிடுவாங்க. அந்த மாதிரி பலமற்ற ஆத்மாக்களை சக்தி சொரூப ஆத்மாக்களாகிய உங்களினுடைய சக்தி தன்னுடைய சக்தியின் கால்களை கொண்டு நடந்து நடத்தி வைக்கும். அதாவது தந்தையினுடைய பக்கம் இழுத்துடும். அந்த மாதிரி நிரந்தரமாக பறக்கும் கலையில் அனுபவி ஆனீங்க அப்படின்னா அநேக ஆத்மாக்களினுடைய துக்கம் அமைதியின்மையை நினைவிலிருந்து அகற்றி புகலிடத்துக்கு சென்றடைய செய்யுங்க. தன்னுடைய இறக்கைகள் மூலம் பறக்க வேண்டியதாக இருக்கும். முதல்ல நீங்களே அந்த மாதிரி சக்தி நிறைந்த சொரூபமாக ஆனீங்க அப்படின்னா தான் சத்திய தீர்த்த ஸ்தானமாகி அநேகர்களை தூய்மையாக்கி முக்தி, அதாவது இனிமையான இல்லத்தின் பிராப்தியை செய்விக்க முடியும். நீங்கள் அந்த மாதிரி ஆதார மூர்த்திகளா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. இன்று பாப்தாதா அந்த மாதிரி ஆதார மூர்த்தி குழந்தைகளை பார்த்துட்ருக்கிறாங்க. ஒருவேளை ஆதாரமே ஆட்டம் காண்குது அப்படின்னா அவங்க மற்றவங்களுக்கு ஆதாரமாக எப்படி ஆக முடியும்? ஆகையினால நீங்கள் ஆடாதவர்களாக ஆனீங்க அப்படின்னா உலகத்தில் குழப்பம் ஏற்பட்டுடும். மேலும் சிறிதளவு குழப்பம் அநேகர்களை சுலபமாக தந்தையின் பக்கம் கவர்ந்து இழுக்கும். ஒரு பக்கம் கும்பகர்ணர்கள் விழித்தெழுவாங்க, இன்னொரு பக்கம் அநேக ஆத்மாக்கள் யார் சம்பந்தம் மற்றும் தொடர்பில் வந்திருக்கிறாங்களோ ஆனாலும் இதுவரையிலும் அலட்சியம் அப்படிங்கிற அந்த தூக்கத்தில் தூங்கிக்கிட்டு இருக்காங்களோ அந்த மாதிரி அலட்சியத்தினுடைய தூக்கத்தில் தூங்கி கொண்டிருக்கும் ஆத்மாக்களும் விழித்தெழுவாங்க. ஆனால் எழுப்புறவங்க யாரு? ஆடாத அசையாத ஆத்மாக்கள் நீங்கள் தான். புரிந்ததா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. சேவையினுடைய ரூபம் அந்த மாதிரி மாறப்போகுது. அதற்காக நிரந்தரமாக சிவசக்தி சொரூபம் ஆகுங்கள்ங்கிறாங்க பாபா. நல்லது. அந்த மாதிரி எப்பொழுதும் சாந்தி மற்றும் சக்தி சொரூப குழந்தைகளுக்கு தன்னுடைய சக்திசாலியான நிலை மூலமாக அநேகருக்கு நினைவூட்டக்கூடிய டென்ஷனை அகற்றி அட்டென்ஷன் மேல் கவனம் கொடுக்கக்கூடிய அந்த மாதிரி ஆதாரமூர்த்தி உலகத்தை மாற்றம் செய்யும் குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பதினெட்டு ஜனவரி நினைவு தினத்துக்காக அனைத்து குழந்தைகளுக்கும் அன்பு நினைவுகளை கொடுத்து கொண்டே அவ்யக்த பாப்தாதா சொல்கிறாங்க. பதினெட்டு ஜனவரினுடைய அன்பு நினைவோ பதினெட்டு அத்தியாயத்தினுடைய சக்திசாலியான சொரூபம்தான். பதினெட்டு ஜனவரி எதை நினைவூட்டுது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. சம்பன்ன பரிஸ்தா சொரூபத்தை நினைவூட்டுது. தந்தையை பின்பற்றி நடக்கணும் அப்படிங்கிற அந்த பாடத்தை ஒவ்வொரு வினாடி ஒவ்வொரு எண்ணத்திலும் நினைவூட்டுது. அந்த மாதிரியே அனுபவம் நிறைந்தவர்கள் தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பதினெட்டு ஜனவரி தினத்தன்று நீங்கள் அனைவரும் எங்கே இருப்பீங்கன்னு கேட்குறாங்க. இந்த பௌதீக உலகத்திலா அல்லது ஒளிவடிவ உடலில் உள்ள பரிஸ்தாக்களினுடைய உலகத்திலான்னு கேட்குறாங்க. பதினெட்டு ஜனவரி பரிஸ்தா சொரூபம் பரிஸ்தாக்களினுடைய உலகின் நினைவை ஊட்டுது. அதாவது சக்தி நிறைந்த சொரூபத்தை உருவாக்குது. நினைவு தினமாக இருக்குது அப்படின்னாலே நினைவு சொரூபமாக ஆவதற்கான தினம்தான் இது. அப்படி பதினெட்டு ஜனவரி என்ன தினம் என்று புரிந்து கொண்டீர்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அந்த மாதிரி நிரந்தரமாக ஆகணும். இந்த நினைவைத்தான் அடிக்கடி நினைவூட்டுது. ஆகினால தந்தைக்கு சமமாக ஆகணும், சம்பன்ன சொரூபமாகணும் என்பதுதான் பதினெட்டு ஜனவரியின் அன்பு நினைவான தினம். நல்லது. அனைவருடைய அன்பு நினைவுகள் முன்பாகவே வந்து சேர்ந்துடுச்சுங்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.